அன்பர்களே, ராஜமாதங்கி நவராத்திரியிலே இன்று மூன்றாவது நாள் பாளையம்பட்டி ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்மன் கோவிலுக்கு செல்வோம். மதுரை தூத்துக்குடி நான்கு வழிச்சாலையில் அருப்புக்கோட்டைக்கு முன்பாக உள்ள பாளையம்பட்டியில் அமைந்துள்ளது இந்த திருக்கோவில். ஈசன் எரித்த மன்மதனின் சாம்பலிலிருந்து உருவானவன் பண்டாசுரன். இவன் தவமிருந்து ஒரு பெண்ணை தவிர யாராலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது என வரம் பெற்றிருந்தான். ஆணவம் கொண்ட அவன் தேவர்களுக்கு பல கொடுமைகள் செய்ய தொடங்கினான். தேவர்கள் லலிதா பரமேஸ்வரியை சரணடைந்தனர். இதனால் அசுரனை அழித்திட ஆயத்தமானாள் அம்பிகை. தேவியை வெல்ல முடியாது என்பதை உணர்ந்த அசுரன் வலிமை மிக்க தனது முப்பது மைந்தர்களை போருக்கு அனுப்பி வைத்தான். இவர்களை அழித்திட ஸ்ரீ லலிதா தேவியின் உடலிலிருந்து தெய்வ மகளாக ஸ்ரீ பாலா அவதரித்தாள். ஸ்ரீ லலிதாவிடம் கவசங்களையும் ஆயுதங்களையும் பெற்று பண்டாசுரன் மகன்களோடு போரிட்டு அனைவரையும் கூண்டோடு அழித்து வதம் செய்தாள். தன் அவதார நோக்கம் நிறைவேறிய கையோடு அன்னை லலிதாவோடு ஐக்கியமானாள். இதை லலிதா சகஸ்ரநாமம் புகழ்ந்து கூறுகிறது. பாலாவை பாலை என அழைத்து சித்தர்கள் போற்றுகிறார்கள். இவளை வணங்கினால் நோய்கள் விலகிடும், வாழ்க்கை வளமாகும். பூரண சக்தியான ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரிக்கு பாளையம்பட்டியில் கிழக்கு நோக்கி கோவில் அமைந்துள்ளது. வாகனங்கள் மிகுதியாக செல்லும் வழியில் ஆலயம் உள்ளது. கோவில் வாயில் பிள்ளையார் சன்னதி அமைந்துள்ளது. இவரை வாகன வழிபாடு விநாயகர் என்கிறார்கள். இவரது இடப்பக்கம் காளிங்கநர்தன கிருஷ்ணர் சன்னதி உள்ளது. சுயம்பு பெருமான் சன்னதியும் உள்ளது. பிரதான வாயில் சாலகார கோபுர அமைப்பில் உள்ளது. வாயிலை தாண்டியதும் அர்த்த மண்டபம் கருவறை என்னும் அமைப்பில் உள் சுற்றோடு கோவில் அமைந்துள்ளது. தெற்கே ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனம் உள்ளது. இங்கு ராமர், லக்ஷ்மணர், ஹனுமார், நரசிம்மர் விக்கிரகங்கள் உள்ளன. இந்த சன்னதிக்கு வடக்கே பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் கருவறை உள்ளது. கருவறையில் அம்பாள் அமர்ந்த கோலத்தில் உள்ளார். கருவறைக்கு எதிரே அன்ன வாகனம், பலிபீடம் உள்ளன. கருவறை அருகே ஊஞ்சல் மண்டபம் உள்ளது. ஊஞ்சலில் உற்சவர் எழுந்தருளி உள்ளார். உள் சுற்றில் காஞ்சி பெரியவரின் சுதை சிற்பம் உள்ளது. தினமும் ரெண்டு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. அட்சய திருதியை, ஆடிப்பூரம், கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, தைப்பொங்கல் ஆகியவை இங்கு விழா நாட்களாகும். தை சுவாதியில் வருஷாபிஷேகம் நடைபெறுகிறது.
வாழ்வில் எப்பிரச்சனைகளையும் வராதிருக்க இங்கு வேண்டுகின்றனர். அம்பாளுக்கு ஊஞ்சல் சேவை நேர்த்திக்கடனாக செய்கின்றார்கள். வாழ்வில் நினைத்த காரியம் கைகூடிட பாளையம்பட்டி ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.